ரயிலில் செல்போன் பறித்த இரண்டு வட மாநில வாலிபர் கைது. திருப்பூர் கோவையில் இருந்து சென்னை செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் ரயில் கோவை சேர்ந்த பள்ளி ஆசிரியர் மகேந்திரன் வயது ஐம்பது. கோவையில் இருந்து சென்னை செல்வதற்காக நேற்று முன்தினம் பயணம் மேற்கொண்டார். திருப்பூர் ரயில் நிலையத்தில் வந்த ஜன்னல் வழியாக இவரது செல்போனை மர்ம நபர் பறித்துச் சென்ற இது குறித்து திருப்பூர் ரயில்வே போலீசாரிடம் மகேந்திரன் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் திருப்பூர் இரும்பு பாதை ரயில்வே காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செல்வராணி தலைமையிலான தனிப்படை போலீசார் ஆர் பி எப் மகா கணபதி யு ரமேஷ் மற்றும் ரகுபதி ஆகியோர் ரயில் நிலையத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு மேற்கொண்டனர். நேற்று ரயில் நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த இரு வட மாநில வாலிபர்களை பிடித்த ரயில்வே காவல் நிலையத்திற்கு பிடித்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இருவரும் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த கு பைக்குந்தாபோய் வயது முப்பது, சாந்தனுர் சக்ரியா வயது முப்பத்தி நான்கு என்பதும் நேற்று முன்தினம் ரயில் மகேந்திரன் செல்போன் பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. இருவரும் கருமாரபாளையம் பகுதியில் பணி நிறுவனத்தில் தங்கி பணிபுரிந்து வேலை செய்து வருகின்றனர். தொடர்ந்து இருவரும் ரயில் நிலையத்தில் பயணிகளிடம் செல்போன் பறித்து வந்ததும் தெரிய வந்தது. இது குறித்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த திருப்பூர் இரும்பு பாதை ரயில்வேயு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.